இந்த தமிழக அரசு, குறிப்பாக இந்த திமுக அரசு ஆட்சிக்கு வந்ததிலிருந்து பள்ளி இந்த கல்வியில் பெரிய அளவு வளர்ச்சி இருக்குது. பெண் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம். பெண் கல்வியாக இருக்கட்டும், அதே மாதிரி ஹையர் எஜுகேஷனாக இருக்கட்டும், என்ரோல்மெண்ட் அதிகமாக இருக்கிறது. அரசு பள்ளிகளிலே என்ரோல்மெண்ட் அதிகமாக இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் இந்த திராவிட மாடல் அரசு எடுத்த பல முன்முயற்சிகள் தான் அப்படின்னு சொல்லிட்டு எப்பவும் போல் காலையில் நாங்கள் ட்ராப் அவுட்லாம் ஆகக்கூடாதுங்கிறது காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு கூட இது பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் அவங்க சொல்கிறாங்க. அது ஒரு பக்கம். நமக்கு தெரியும் RTE, right to education, எல்லாருக்கும் வந்து கல்வி, தரமான கல்வி கிடைக்கணும் அப்படின்னு மத்திய அரசு கொண்டு வந்த திட்டம். இது காங்கிரஸ் அரசு கொண்டு வந்த திட்டம் சொல்கிறதுல நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்கள்தான். இப்பொழுது அதை வந்து இப்போ இருக்கக்கூடிய மத்திய அரசு இது இன்னும் வேகமாக செயல்படுத்தி வருகிறதுங்கிறத பார்க்குறோம். தமிழகத்தை பொறுத்தளவு இந்த RTE மூலமாக அப்ளிகேஷன் இந்த தடவை எவ்வளோ வந்திருக்குன்னா 1,77,756 அப்ளிகேஷன். அதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் இருக்கக்கூடிய RTE சீட்டுகள், அதாவது 25% ஒவ்வொரு ப்ரைவேட் ஸ்கூல்லையும் இருக்குது அப்படின்னு கணக்கெடுத்துட்டா 84,765 இடங்கள் தான் இருக்குது. ஆனால் அதுக்கு 1,74,000 சொச்சம் தான் இருக்குது. ஸோ போன வருஷம் என்ன சொல்கிறாங்க, 1.1 லட்சம் விண்ணப்பங்கள் வந்தது. இந்த தடவை 1.58 லட்சம் விண்ணப்பங்கள் வந்திருக்கு அப்படிங்கிறாங்க. மே 10லேருந்து மே 27 வரைக்கும் சரி பார்த்தோம். அதில் சில எசென்ஷியல் க்ரைட்டீரியாவில் ஃபுல்ஃபில் ஆகாது, 1 கிலோமீட்டர் தொலைவில் அந்த பேரண்ட்ஸ் இருக்க, அந்த வசிக்கக்கூடிய இடம் இருக்கணும், இப்படியெல்லாம் பல கண்டிஷன்ஸ் இருக்குது. இந்த க்ரைட்டீரியாவெல்லாம் ஃபுல்ஃபில் பண்ணலை அப்படின்னு சொல்லி அதெல்லாம் நீக்கிட்டு கிட்டத்தட்ட 1,57,767 அட்மிஷன் நடக்க இருக்கிறது. இதற்காக ஒரு 45% சீட்டை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய நிலைமையில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையிலே இந்த திராவிட மாடல் ஆட்சி வந்த பிறகு கல்வி வளர்ச்சி வந்திருக்கு அப்படின்னு ஒரு மேம்போக்காக நமக்கு தெரிகிறது. உண்மையா?
முதல்ல இந்த ரைட் டு எஜுகேஷன் என்பதை பற்றிய ஒரு சுருக்கமான விரைவான பார்வை. நீங்க சொன்னபடியே காங்கிரஸ் ஆட்சி தான் அதை கொண்டு வந்தது. Right to education is the fundamental right to every citizen. அது கொண்டு வரும்போது அதான் சொன்னாங்க. இந்த நாட்டில் உள்ள ஒவ்வொரு குடிமகனுக்கும் கல்வி என்பது ஒரு அடிப்படை உரிமையாக இருக்க வேண்டும்.
இப்ப கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிறாங்க. கவர்மெண்ட் ஸ்கூல் நான் படிக்கிற இடத்துக்கு நீங்க சொல்லப்படி 1 கிலோமீட்டர் பக்கத்துக்குள்ள இல்லைன்னு வச்சுக்கலாமே. பிரைவேட் ஸ்கூல் தான் இருக்கு. காசு கட்டி படிக்கணும். காசு கட்டி படிக்கிறதுக்கான காசு என்கிட்ட இல்லை. ஸ்கூல் வந்து பிரைவேட் நடத்துறான், அவனுக்கு சம்பளமும் அவங்களே கொடுக்குறான். கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல் கிடையாது. அப்ப சம்பளம் கொடுக்கறதுக்கு ஃபீஸ் போட்டு தான் ஆகும் இல்லையா? அந்த ஸ்கூலுடைய ஃபீஸை கவர்மெண்ட் கொடுக்கும். பணம் கட்ட முடியவில்லை என்பதற்காக உனக்கு படிப்பு மறுக்கப்படக்கூடாது. அதற்கான செலவை மத்திய அரசு ஏற்றுக்கொள்ளும். இப்படிதான் அவங்க ஆரம்பிச்சாங்க. தனியார் பள்ளி, அரசு பள்ளிகள்ல அது உண்டு, ஏன்னா அரசு தான் நடத்துது. தனியார் பள்ளிகளிலும், தனியார் பள்ளிகள்னா அரசு உதவி பெறாத தனியார் பள்ளிகள், அப்படிப்பட்ட தனியார் பள்ளிகளிலும் 25% of the total seats, இப்ப 100 பேர் படிக்கிறாங்கன்னா 25% RTE கட்டாயம் இருக்கணும். இப்படி அந்த ரூல் சொல்லுது.
ஏழை மாணவர்களை
ஏழை மாணவர்கள் அவங்களுக்கான ஃபீஸை வந்து இவங்க கொடுத்துட்டாங்கன்னா 25% ஆஃப் the people ஏழை மாணவர்களுக்கு மத்திய அரசு காசு கொடுத்துரும், அந்த ஃபீஸை கொடுத்துரும். அதுலயும் ஒரு சின்ன கோல்மால் பண்றாங்க, அதை விட்டுருங்க. அவங்க பாவம் சம்பாதிக்கிறதுக்கு ஸ்கூல் ஃபீஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு அமௌண்ட் போடுவாங்க, அதுதான் RTEல வரும். அப்புறம் ஸ்டேஷனரிஸ் அண்ட் புக்ஸ்ன்னு தனியா ஒன்று போட்டுருவாங்க, அந்த காசு கட்டிதான் ஆகணும், அது மத்திய அரசு கொடுக்காது, அதுல கொஞ்சம் சம்பாதிக்கிறாங்க,
அதில் ஸ்டேட்டு கவர்மெண்ட்டுடைய பார்ட்டும் இருக்குது. அவங்க அதில் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது.
அது இருக்கிறது. இதில் நம்ம முக்கியமான கவனிக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இது வரைக்கும் எல்லாம் நம்ம அப்படியே செக்குலரா பேசிட்டோம், இப்பதான் விஷயத்துக்கே வரப்போறோம். இந்த RTE சட்டம் கொண்டு வந்த பிறகு நமது நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா சிறுபான்மை நிறுவனங்களும் சென்று சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போடுறாங்க. சிறுபான்மை நிறுவனங்களுக்கு நீங்க ஸ்பெஷலா சில சலுகை கொடுத்திருக்கீங்க, சில ரைட்ஸ், மைனாரிட்டி ரைட்ஸ். இதை நாங்கள் செயல்படுத்தினால் எங்களுடைய சிறுபான்மை உரிமைகள் பாதிக்கப்படும். அதனால சிறுபான்மை நிறுவனங்களுக்கு RTE செயல்படுத்துவதிலிருந்து விலக்கு கொடுக்க வேண்டும். அப்ப மத்திய அரசு அப்ப ஆண்ட மத்திய அரசு அதை ஏற்றுக்கொண்டு சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் கொடுத்தாங்க, சிறுபான்மையினரெல்லாம் பாவம்ப்பா, அதை நீங்க பாதுகாக்கணும். அப்ப விலக்கு வாங்கின மத்திய அரசு அமெண்ட்மெண்ட்டே பண்ணாங்க. ஆகவே நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, ஏழை எளிய மக்கள் கல்வி பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் சேவை ஆற்றுவது ஹிந்து நிறுவனங்கள் தானே தவிர சிறுபான்மை நிறுவனங்கள் இல்லை.
நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? அப்பாவு, பொன்முடி எல்லாரும் பல கான்வெகேஷன் நிகழ்ச்சியெல்லாம் கலந்து கொண்டு அவங்க சொல்கிறாங்கன்னா, கிறிஸ்துவ நிறுவனங்கள் இல்லைன்னா நமக்கெல்லாம் கல்வியே கிடைச்சிருக்காதுன்னு சொல்கிறாங்க.
அது அப்படி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இப்ப பாருங்க, மக்கள் சேவையில ஹிந்து நிறுவனங்கள் தான் இருக்கின்றன. சிறுபான்மைகளுக்கு சேவை செய்யக்கூடிய நிறுவனங்கள் தங்களுடைய சிறுபான்மை இனத்து மக்களுக்கு தான் சேவை செய்கிறார்களே தவிர ஒட்டுமொத்தமாக நாட்டு மக்களுக்கு அவர்கள் எந்த சேவையும் செய்வதில்லை. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன்ஸ் என்று சொல்லக்கூடிய பல நிறுவனங்கள்ல கிட்டத்தட்ட 60-65% மேல மெஜாரிட்டி தான் படிச்சுட்டு இருப்பாங்க.
நீங்க பொதுவா எடுத்து பாருங்க, மைனாரிட்டி மட்டும் தான் படிக்கிறாங்களா? 2000 பேர் படிப்பாங்க. அதுல பார்த்தோன்னா கிட்டத்தட்ட 80% பல இடங்கள்ல மெஜாரிட்டி தான் படிச்சுட்டு இருப்பாங்க. ஆனால் சலுகைகள் முழுக்க முழுக்க மைனாரிட்டிக்கு மட்டும்தான் கிடைக்கும்.
மைனாரிட்டிக்கான
இன்னும் சொல்ல போனா நான் இப்ப இந்த கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலை பத்தி சொல்லல, பல கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்ல கூட, கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்னா என்ன, சம்பளம் வந்து மத்திய அரசோ மாநில அரசோ யாரோ கொடுக்க போறாங்க. இப்ப ஸ்டேட் கவர்மெண்ட்னா மாநில அரசு கொடுக்க போகுது இல்லைங்களா? அப்ப கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்ல கூட ஆர்டிஇ பல ஸ்கூல்ல இல்லை.
காரணம் அது நடத்துறது எல்லாமே கிறிஸ்துவ பள்ளிகள் தான் நிறைய ஹைலைட்ஸ்.
அதாவது சம்பளம் அரசாங்கம் கொடுக்குது, ஆனால் மத்திய அரசு தரக்கூடிய அந்த ஆர்டிஐ வந்து இவங்க பண்ண மாட்டாங்களே. ஏன்னா தரமான கல்வி ஏழைகளுக்கு போகக்கூடாது. ஏழைகளுக்கு தரமான கல்வி பண்ண இவங்களால மதமாற்ற முடியாது. நீங்க கேட்ட கேள்வி என்ன? நீங்க கேட்டீங்க கிறிஸ்துவ நிறுவனங்களால் தான் தமிழ்நாட்டிலே கல்வி, தமிழ்நாட்டில் இந்தியாவிலே கல்வி வளர்ந்தது என்று தொடர்ந்து விடாம பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். இது ஒரு நெரேட்டிவ் செட்டிங். இப்ப பாருங்க, கல்கத்தா என்று சொன்ன உடனே உங்களுக்கு யார் நினைவுக்கு வரும்?
எனக்கு விவேகானந்தர்.
உங்களுக்கு விவேகானந்தர் வரும். நீங்க சாதாரண ஒருத்தர் போய் கல்கத்தான்னு சொன்ன உடனே மதர் தெரசான்றுவாங்க. கல்கத்தால ராமகிருஷ்ணா மடம், ராமகிருஷ்ணா பட்சம் செய்த தொண்டுகளை விட அதிகமான தொண்டுன்னு தெரசா பண்ணவே இல்லை. ஆனால் பெயர் வாங்கியது யாரு? பெயர் வாங்காமல் அமைதியாக செயல்பட்டுக் கொண்டிருப்பது ராமகிருஷ்ணா மட். அதே போல தொழுநோயாளிகள் என்று சொல்றோம். தொழுநோயாளிகளுக்கு அதிகமான தொண்டு பண்ணது யாரு? உடனே எல்லாம் தெரசான்னு ஓடி வருவாங்க. தெரசாவை போல பல மடங்கு அதிகமாக தொழுநோயாளிகளுக்கு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பேஸ் நான் சொல்றேன் சேவை செய்து, ஆனால் பெயரை வெளியே சொல்லிக் கொள்ளாமல் சேவை செய்தவர் யாரு பார்த்தா பத்தமடை திருநெல்வேலியில் பிறந்த சிவானந்த சுவாமிகள். ஆகவே ஹிந்து நிறுவனங்கள் சேவை செய்து கொண்டிருக்கின்றன, வெளியில வந்து சொல்றது இல்லை. இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா 45% இன்க்ரீஸ் சொல்லியிருக்கீங்க. என்ன அர்த்தம்னா அந்த அளவுக்கு ஹிந்து கல்வி நிறுவனங்கள் அதிகமாக மக்களுக்கு சேவையாற்ற வந்திருக்கின்றன. அதுதான் இதுக்கு அர்த்தம், இந்த செய்திக்கு அர்த்தம். இதுல முக்கியமான ஒரு விஷயம் பாருங்க, இந்த NCPCRனு இருக்கு, குழந்தைகளுக்காக அமைப்பு. அவங்க சொல்லியிருக்காங்க, இந்த ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இன்னும் மோடி அரசு அது செய்வாங்களா மாட்டாங்களா, எப்ப செய்வாங்க அதெல்லாம் தெரியாது. மைனாரிட்டியும் வந்து RTE கட்டாயமா ஆக்கப்பட வேண்டும், இதை வந்து இந்த அமெண்ட்மெண்ட்டை மாற்றணும், எடுக்கணும், விதி விலக்கு நீக்கணும்னு சொல்லி அவங்க ரெக்கமெண்டேஷன் கொடுத்திருக்கிறார்கள். ஏன்னா இந்த மாதிரி பல ரெக்கமெண்டேஷன் வந்திருக்கும், எல்லாவற்றையும் செய்யக்கூடிய சூழ்நிலை வந்து வந்தால்தான் செய்ய முடியும். அது ஒரு பக்கம் இருக்கிறது. அதனால கல்வி அல்லது மற்ற மருத்துவ எந்த தொண்டாக இருந்தாலும் சரி, தொண்டு என்பது மதமாற்றுவதற்காக இந்த மீன் பிடிக்கிறதுக்கு வைக்கக்கூடிய தூண்டில் புழு போல, அதுக்கு தான் அவங்க சேவையை பயன்படுத்துகிறார்களே தவிர, இதை நான் சொல்ற மகாத்மா காந்தி சொல்லியிருக்கார், மதமாற்றத்திற்காக தான் சேவை செய்கிறார்களே தவிர உண்மையான சேவை நோக்கத்தோடு செயல்படக்கூடியது ஹிந்து அமைப்புகள் மட்டும்தான் இந்த நாட்டிலே சேவை செய்து வருகின்றன. அதற்கு இந்த செய்தி ஒரு உதாரணமாக நான் பார்க்கிறேன்.